Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தில் பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பர்டிகுலர் செக்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ண போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது நிச்சயமாக உங்களுக்கான தகவல் இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஒரு பென்னி ஸ்டாக் இருக்குது. இந்த பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சா எதிர்காலத்தில் பெருசாக செட்டில் ஆகிடலாம், வீடு வாசல் வாங்கிடலாம், கார் பங்களான்னு செட்டில் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டாக்கு. ஸோ அது என்ன செக்டாரு, அது என்ன ஸ்டாக் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற working capital, twenty K, forty K, fifty K, one lakh, two lakh, three lakh, four lakh, five lakh, six point four லேக்ஸ்லாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஃபியூ டேஸ் ஹோல்டிங்கில் ஆகுது. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, I always use to call it as a ten K magic. பத்தாயிரரூபா இருந்தால் போதும், இதை வச்சுட்டு பெருசாக சம்பாதிக்க முயற்சி பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட இது வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ, எயிட் ஹண்ட்ரடோ, தௌசண்டோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், டூ தௌசண்டோ அவ்வளோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கேனா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான். ஸோ இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்வேன், உங்களுக்கு தெரியும். இந்த first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை. இதுவே முழுக்க முழுக்க போதுமானது, வேறு வேறு எதுவுமே தேவையில்லை. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லாரும் பண்ணக்கூடிய வழக்கமான ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் சேஃப் ட்ரேடிங் மெத்தடை அது டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸ் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட்டு, அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், பெருசாக செ சம்பாதிச்சு செட்டில் ஆகணும் அப்படிங்கிற, வீடு வாசல் செட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு மாதிரி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். இதில் என்ன ஒன்று, ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். அதை விட ரொம்ப வேணும் தேவைப்படுறது வந்து பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவான நிதானமான ப்ராசஸ்ஸு.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர்லாம் யோசிக்கலாம். But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோன்னு நீங்கள் எல்லோரும் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, ட்ரேடிங் மொபைல் அடிக்கடி பார்த்துட்டு இருக்க முடியாது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை வந்து நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கோம், இந்தியன் டைம்ஸ் ஒன்று ஒத்து வராமல் இருக்கும், அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டை போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு எளிய வழி அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இதில் அஞ்சு பைசாலேருந்து சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சு அது எப்போ ஏறுதோ அப்போ விற்று ப்ராஃபிட் பார்த்துக்க வேண்டியதுதான். ஸோ இதில் வந்து ரொம்ப அமேசிங்கான ப்ராஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் கம்யூனிட்டி பேஜில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine nineteen per month. So இப்போ எது வேணுமோ அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ரெண்டுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்லுவேன், ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ண நல்லதுன்னு சொல்லுவேன், அது உங்கள் விருப்பம். இப்போ இந்த வீடியோவில் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செக்டாரு, இந்த செக்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெருசாக பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன செக்டார் அப்படின்னு பார்த்தா இந்த டெலிகாம் செக்டார் தான். ஸோ டெலிகாம் செக்டரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப போட்டு பார்த்தாங்க, அந்த இது கால் ட்ராப் சார்ஜ் எல்லாம் இது பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த அவங்களுக்கு கடைசி இயர் எண்டில் கிடைச்ச ஒரு பெரிய பாசிட்டிவான நியூஸ் அப்படிங்கிறது வந்து அந்த பேங்க் கேரண்டி வந்து வைவ வைவ் பண்ணி விட்டாங்க, வைவா பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெருசாக வந்து த்ரைவாகும், இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே அப்படி போகும், அடுத்த லெவல் குவாண்டம் ஜம்புக்கு மேலே போகும்னு பார்த்தா அப்படி போகலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ இதில் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஸ்டா ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா பார்ட்டி ஏர்டெல் தான். ஸோ பார்ட்டி ஏர்டெல் அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸ் ரிலையன்ஸில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா ரிலையன்ஸ் சேர்க்க வேண்டாம், ஏன் சேர்க்க வேண்டாம்னா ஸோ அவங்க எல்லாமே ஒரே அம்பர்லாவில் வச்சுருக்கிறாங்க. இந்த கெமிக்கல்ஸு, இது ஃபெர்டிலைசர்ஸு, அந்த ஆயில் எல்லாமே ஒரே இதில் வச்சுருக்கிறாங்க. அதனால் ரிலையன்ஸை சேர்க்க முடியாது, ஜியோ சேர்க்க முடியாது. ஜியோன்னு தனியாக வரும்போது பார்த்துக்கலாம். அண்டு பார்ட்டி ஏர்டெல் வந்து ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய ஸ்டாக்காக எப்போவுமே இருக்கும். எப்போவுமே எந்த வருஷத்தை எடுத்தாலும் எந்த வருஷத்தை எடுத்தாலும் அந்த வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு மாதம் இருக்குன்னு ஒரு பத்து தடவை ஜாக்பாட் ப்ராஃபிட் கொடுக்கக்கூடியதாக அந்த ஸ்டாக் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒன்று ரெண்டோ தடவை தான் வந்து சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன்லேயே ஜாக்பாட் கொடுத்தது. மற்றபடி வந்து சைலண்டாக இதை போயிட்டு இருந்தது. சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸு அப்படி டபுள் பண்ணி கொடுப்போம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி இருந்ததை தவிர பெருசாக வந்து ஆப்ஷன் ட்ரேடருக்கும் அது பெருசாக கை கொடுக்கல. அண்ட் ஈக்விட்டி இன்வெஸ்டருக்கும் இந்த பார்ட்டி ஏர்டெல் வந்து பெருசாக கை கொடுக்கல. இதில் இருக்கக்கூடிய இந்த பெனி ஸ்டாக்னு சொன்னீங்க இல்லையா, அந்த Vodafone Idea. So Vodafone Idea என்ன தான் பண்ணாலும் முக்கிய முக்கிய தள்ளினாலும் போக மாட்டேங்குது. அப்படியே அதை வந்து பன்னெண்டு ப பதினா பதினஞ்சு பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கிட்ட போயிட்டு அப்படியே கீழே வந்து டிராஸ்டிக்காக கீழே வந்து ஏழு ரூபா கிட்ட ஏழு ரூபா நாற்பது பைசாவை நாற்பத்தொரு பைசாவுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கு தான் வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஸ்டாக்காக நான் பார்க்குறேன். ஏன்னா டிடிஎம் எல்லாம் இப்படி தான் இருந்தது. ஒரு ஏழு ரூபா முப்பத்தஞ்சு பைசாக்கு நம்ம சேனல்லையே ஸ்டாக்கை போட்டிருந்தோம், இது நல்லாயிருக்கு அப்படின்னு. கரெக்டாக வந்து ஒரு ஒன் இயர்லேயே வந்து ஒரு ரொம்ப டூ எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கிட்ட போச்சுன்னு நினைக்கிறாரு, சரியா ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மாதிரி போச்சு. ஸோ அது மாதிரி இந்த ஸ்டாக் போகுமான்னு கேட்டால் அந்த மாதிரி போக போகிறதுக்கான வாய்ப்பு உடனே இல்லை. பட் எதிர்காலத்தில் இந்த ஸ்டாக் வந்து பெருசாக போகிற அந்த ஒரு நம்பிக்கை. ஸோ இது வந்து ஒரு வைல்டு மேன் தாட்டு. நான் என்ன செய்வேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து ரொம்ப உபரியாக்கக்கூடிய பணம், வேஸ்ட் ஆகக்கூடிய காசு சும்மா வச்சுக்கிறது, ஸ்கிராப் திங்ஸ் அதில் அப்பப்போ இது எராடிகேட் பண்ணிவிட்டு ஸோ அதில் வரக்கூடிய பணத்தை இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நான் வாங்கி போட்டுட்டு இருப்பேன். இந்த வோடஃபோன் ஐடியா ஸ்டாக்கை என்னுடைய ஓன் ரிஸ்கில் பர்சனலாக நான் வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்கேன். நான் வாங்குறேன் அப்படிங்கிறக்காக நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எதுக்காக அப்படின்னா, இந்த கடை யோசிச்சு பாருங்கள், இது வந்து செக்டர் நல்லா இருக்குது. செக்டார் வந்து டெலிகாம் செக்டர். ஸோ என்றைக்குமே வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு நல்ல செக்டர். அந்த செக்டரில் ரெண்டு கம்பெனி வந்து ஜாயின் ஆகி ஒன்றா இருக்குது. ஒன்று வோடஃபோன், இன்னொன்று வந்து Idea, Idea cellular. Idea cellular இது வந்துருச்சு அப்படியே, ரைட். வோடஃபோன் ஐடியா இங்கே இருக்குது. ஸோ இது வந்து இதில் வந்து கவர்மெண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இது கடனுக்கு பதிலாக இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுவும் இருக்குது. அப்போ இந்த செக்டார் நல்லா இருக்குது, கம்பெனிங்கிறது நல்லா இருக்குது, இதில் சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்காங்க. ஸோ ஆனால் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு பெண்டிங் ஸ்டாக்காக ஒரு பத்து ரூபாய் கீழே ஏழு ரூபா நாற்பது பைசா அந்த ரேஞ்சுக்கு வந்து இருக்குது. அப்போ இந்த மாதிரி க டீ டிஃபன் காஃபி சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஸ்டாக் இருக்குது அப்படின்னா, ஸோ இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து க காசை போட்டு வச்சு போட்டு வச்சுட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு காலத்தில் வந்து பெருசாக போகுங்கிறது வந்து என்ன நம்பிக்கை. ஸோ இது வந்து எதிர்காலத்தில் வந்து பணத்தை பெருக்கிறதுக்கு, அதாவது என்னென்னா, இந்த காசு எனக்கு வேண்டாம், இதில் போட்டு வைக்கிறேன், இதுலேருந்து எனக்கு லாபம் வர வேண்டாம், வந்தால் வரட்டும் வரலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போட்டு வைக்கிறேன்னா இந்த இந்த வோடஃபோன் ஐடியா ஸ்டாக்கில் வந்து பீரியாடிக்கில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனல் லாஜிக்கு. என்னென்னா, இந்த மாதிரியான ஸ்டாக்கெல்லாம் வந்து திடீர்னு வந்து யாராவது டேக் ஓவர் பண்ணுவாங்க என்னுடைய எதிர்பார்ப்பு. டேக் ஓவர் பண்ணலைன்னா கூட வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணி இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் எதிர்காலத்துக்கு இருக்கலாங்கிறது இருக்குது. ஏன்னா திடீர்னு டெக்னாலஜியில் வந்து என்ன ஒரு திடீர் மேஜிக் வரும்னு சொல்ல முடியாது. இப்போ ஏஐ வந்து சக்கம் போட்டு போட்டுட்ருக்கு. ஸோ அது மாதிரி என்ன வரும்னு சொல்ல, நான் ஏஐங்கிறது வந்து நான் எயிட்டி நைன்லேயே வந்து ஏஐ ரிசர்ச் பண்ணி அப்போ வந்து ப்ராஜெக்ட்லாம் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கேன் யூனிவர்சிட்டிஸில். ஆனால் அது வந்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ தான் அந்த ஏஐ வந்து பெருசாக வந்து ப்ராக்டிக்கலாக பயன் தர ஆரம்பிக்குது. அப்போ எதிர்காலத்து திடீர்னு வேறு ஏதாவது ஒரு டெக்னாலஜி, விர்ச்சுவல் டெக்னாலஜி ஏதாச்சும் ஒன்று வரலாம். ஃபோனை ஹே ஃபோனே இல்லாமல் பேசுகிறதுக்கு, சிம் இல்லாமல் பேசுகிறதுக்கு நேரம் வரலாம். அப்படிலாம் வரும்போது இந்த வோடஃபோன் ஐடியா வந்து பெருசாக போகும்னு என்னோடய நம்பிக்கை. அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாச்சும் இந்த செக்டார் செய்யுமான்னு கேட்டால் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பட்ஜெட்லேயும் சரி, கவர்மெண்ட் சைட்லேயும் சரி, இந்த மாதிரி டெலிகாமுக்கு வந்து நிச்சயமாக சலுகைகள் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ டெலிகாம் செக்டார் வந்து ஓரளவுக்கு மேலே போங்கிறது மேலே போங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது எனக்கு. ஸோ எதிர்பார்ப்பெலாம் விட்டுருவோம். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மைலேஜ் தான் கேட்பாங்க, என்ன ரிசல்ட் தான் கேட்பாங்க. அப்போ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் என்ன செய்யலாம் பார்த்தா டெலிகாமில் உள்ள ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ட்ரேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பட் இந்த பென்னி ஸ்டாக்காக இருக்கக்கூடிய வோடஃபோன் ஐடியா ஸ்டாக்கை வாங்கி வாங்கி சேர்த்துட்டு இருக்கலாங்கிற என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். It's only opinion, recommendations கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வோடஃபோன் ஐடியா பற்றியும் டெலிகாம் செக்டார் பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன ஆகுன்றதை பற்றியும். அப்புறம் இந்த சேனலை பார்க்குற எல்லாருமே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க, ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. தென் சரியான மொபைல் ட்ரேடிங் ஆப் இருந்தால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அது எப்படி ஆரம்பிக்கிறீங்கிற டீட்டெயிலும் இந்த ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.